அனைவருக்கும் வணக்கம். கோதுமை மாவில் அடங்கியுள்ள சத்துக்களை பற்றியும் அதை சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் இப்பொழுது பார்க்கலாம். முதுகு வலி மற்றும் மூட்டு வலியால் அவதிப்படுபவர்களுக்கு கோதுமையை வறுத்து பொடித்து அதோடு சிறிது தேன் சேர்த்து உட்கொண்டு வந்தால் அந்த வலி விரைவில் குணமாகிவிடும். வயிற்றில் புளிப்புத்தன்மை உடையவர்கள் மற்றும் புளித்த ஏப்பம் அடிக்கடி வருபவர்களுக்கு கோதுமை ரவையை கஞ்சி செய்து குடித்து வந்தால் உடனடி நிவாரணம் பெறலாம். கோதுமை மாவை களியாக செய்து உடலில் ஏற்படும் கட்டிகள் மேல் வைத்து கட்டி வந்தால் கட்டிகள் விரைவில் குணமாகிவிடும். பெண்களுக்கு மாதவிலக்கு காலத்தில் ஏற்படுகின்ற அதிகப்படியான இரத்த போக்கிற்கு கோதுமை கஞ்சியோடு சிறிதளவு வெந்தயத்தூளையும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளையும் கலந்து உட்கொண்டு வந்தால் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். கோதுமை மாவை நெய் விட்டு வறுத்து சர்க்கரை அல்லது தேன் கலந்து சாப்பிட்டு வர வெள்ளைப்படுதல் நின்றுவிடும். கோதுமை மாவோடு தயிர் மற்றும் பச்சை பயிறு மாவு கலந்து முகத்தில் பூசி காய்ந்ததும் குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவி வந்தால் முகச்சுருக்கம், கரும்புள்ளி, முகத்தில் ஏற்படும் அழுக்கு மற்றும் தேமல் ஆகியவை அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் முகம் பளபளப்பாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.